மீனாட்சி, மீனாட்சி, ஏதோ கடைக்கு போகணும்னு நீ.
யோ, எதுக்கியா கத்திட்டு இருக்க? இந்த பாரு, மாநகரத்துக்கு போய் என் பிள்ளைக்கு பிடிச்ச மீன் 2 கிலோ வாங்கிட்டு வந்துரு.
ம்
இந்த பாரு, இந்த மாதிரியே மூஞ்சியை வச்சுட்டு போனான்னு வச்சுக்கோ, பழைய மீனையும் கெட்ட மீனையும் கொடுத்துருவாங்க. அப்படியே இந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளை மறக்காம வாங்கிட்டு வந்துரு.
ம் சரி மீனாட்சி.
மறந்துட்டு மட்டும் வந்தேன்னு வச்சுக்கோ.
மறக்க மாட்டேன் மீனாட்சி.
போயா போ.
பெரிய ஜெயம் படம் சதா.
ஆ?
ஒன்றும் இல்லை மீனாட்சி, ஒன்றும் இல்லை.
ஏ வடக்கி, இவ ஒருத்தி.
அத்தஜி.
இந்தா டீ.
Thank you அத்தஜி, நம்மளுக்காக சாயெல்லாம் போட்டு கொடுக்குது.
ஏ லூசு, இது உனக்கு இல்ல, என் புள்ளைக்கு. போய் அவனுக்கு கொடுத்து எழுப்பு.
ஆச்சா அத்தஜி, நிம்மல் மாமியாரா கிடைச்சதுக்கு நம்ம என்ன பாவம் பண்ணுச்சோ?
என்னடி பாவம் அதுன்னு காதுல உழுவுது?
அது ஒண்ணும் இல்ல அத்தஜி, நிம்பல் ரொம்ப நேரமா வேலை பார்த்து கஷ்டப்படுதுல, அதனால தான் நிம்மள பாவம்னு சொல்லிச்சு.
ஆசா கியா?
நம்ம போகுது அத்தஜி.
பாத்தீங்களா இந்த வடக்கி எப்படி பிளேட்டை மாத்திட்டான்னு? இவளுக்கு மாமியாரா வாக்கிய நான் என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல. எல்லாம் என் தலை விதி.
அரே ட்ரௌசரே, ட்ரௌசரே.
ம். குட் மார்னிங் டி வடக்கி.
நல்லா எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்குதே.
ம்.
நிம்மள ஒருத்தவங்க வந்து எழுப்பி விடணுமா? நிம்மளுக்கு எழுந்துக்க தெரியாதா?
ம். ஏய், இப்ப எதுக்குடி இவ்ளோ கோவப்படுற?
பின்ன என்ன ஜி, காலையிலேயே எழுப்பி நிம்மள ஆத்தாஜி நம்மள எவ்வளவு வேலை வாங்குது தெரியுமா?
ஏய், காலையில விடியும் போது சேவல் கொக்கரக்கோன்னு கூவி தாண்டி அன்னைக்கு நாள் ஆரம்பிக்கும். இப்போ தாண்டி விடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள கொ கொ கோன்னு உன் பிரச்சனைய கூவி ஆரம்பிக்காத.
இப்பதான் விடிஞ்சிருக்கா.
ஆ.
பந்தர் விடிஞ்சு ஆஃப் டேக்கு மேல ஆகுதுடா.
ம்.
அது மட்டும் இல்லாம நம்மள ஒண்ணும் ஆரம்பிக்கல, நம்ம ஆத்தாஜி தான் ஆரம்பிக்குது. நம்ம காலையில இருந்து இவ்வளவு வேலை பாக்குதே, நம்மளுக்கு சாய் போட்டு தராம சாய் போட்டு நம்மள எழுப்ப சொல்லுது.
ஏய், இதுக்கு எதுக்குடி இவ்ளோ சலிச்சுக்கிற? நான் இத நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்படுறேன் தெரியுமா?
அரே ட்ரௌசரே, இப்படி கல் நெஞ்சக்காரனா இருக்கேடா. பீவியோட கஷ்டம் நம்மளுக்கு சந்தோஷமா?
ஓ! தற்குறி, முத சொல்ல வரத முழுசா கேளுடி. ஒரு ஆம்பளைக்கு வாழ்க்கையில என்ன தேவைன்னு தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
சொல்றேன் கேளு. ஒரு அழகான குடும்பம். உன்ன மாரி ஒரு அழகான மனைவி. அப்புறம் வாரம் ஃபுல்லா வேல பார்த்துட்டு, சண்டே நான் இப்படி அசதியா தூங்கும்போது, அப்படியே வந்து எழுப்பி பெட் காஃபி குடுத்துட்டு, அதுக்கப்புறமா லஞ்சுக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு, ஈவினிங் வரைக்கும் ஃபேமிலியோட சந்தோஷமா பேசிட்டு, நான், என் பொண்டாட்டி, என் அப்பா அம்மா, இதான் என் குடும்பம்னு லைஃப் லாங் கூட்டு குடும்பமா வாழணும். இதாண்டி தேவை.
அரே ட்ரௌசரே, நிம்பல் என்னடா நம்மள் வீட்ல இருக்கிற 4 மாடு இதான் குடும்பம்னு மாடு விளம்பரத்துல வரவங்க மாதிரி பேசிட்டு இருக்குதோ?
மாட்டு விளம்பரமா? உன்கிட்ட போய் சொன்னேன் பாத்தியா? என்ன வேணாம். அந்த டீய குட்றி.
ஏய், இதுல இருந்த டீ எங்கடி?
நம்ம தானே காலையில இருந்து எழுந்து வேலை பாக்குது, அதனால தான் நம்மளே குடிச்சுச்சு.
நல்ல மனைவி.
ஏ வடக்கி, யாருன்னு போய் பாருடி.
அரே டோசரே, என்னடா நம்ம லாத்தஜி போய் கதவு திறக்காதா? நம்ம தான் திறக்கணுமா? நம்ம தான் திறக்கணுமா? நம்ம தான் திறக்கணுமா?
ஏய், இப்ப எதுக்கு சந்திரமுகி படம் ஜோதிகா மாதிரி பண்ணிட்டு இருக்க? வாழ்க்கையில எந்த பிரச்சனை முடிவுக்கு வருமோ வராதோ, ஆனா அந்த மாமியார் மருமக பிரச்சனை முடிவுக்கே வராது போல. புடி கிளாஸ, நானே போய் யாருன்னு பாக்குறேன்.
அரே பகவானே, இந்த ட்ரௌசர் என்ன அம்மா புள்ளையா இருக்குதோ?
டாடி, நீங்க என்ன டைரக்டா உள்ள வர வேண்டியதானே? எதுக்கு காலிங் பெல் அடிச்சீங்க?
என்ன தேவா நடக்குதுங்க?
டாடி, உங்க லிப் மூவ்மெண்ட்டே ஆகல, ஆனா எப்படி ஓனர் மாதிரி மிமிக்ரி பண்றீங்க?
சார் நவுருங்க.
Owner, good morning owner. நீங்க எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க? அம்மா, இவர்தான் இந்த வீட்டோட ஓனர்.
அப்படியா?
வணக்கம் சார்.
வாங்க சார், வணக்கம்.
ம்.
காபி டீ ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அத்தச்சி, நம்ம வீட்ல தான் பாலே இல்லையே, அப்புறம் எப்படி டீ காப்பிலாம் போட முடியும்?
லூசு, ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கேட்டா சும்மா நை நைன்ட்டு பேசாம இரு.
அப்ப குடுக்கறதுக்காக கேக்கல.
ஐயோ ஓனர் சார், என் ஒய்ஃப் நான் கேட்டாவே டீ காபி கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி சார் கொடுப்பாங்க?
வாய முடியா, ஏதாவது பேசிக்கிட்டு.
என் அருமை ஃபேமிலி மெம்பர்ஸ்களா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஓனர் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்திருக்காரு, நீங்க சொல்லுங்க ஓனர்.
தேவா, என்னப்பா இதெல்லாம்? எனக்கு தெரியாம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கூட்டிட்டு வந்து வச்சிருக்க, என்ன நடக்குதுங்க?
ஓனர்ஜி, நிம்மள்கிட்ட எதுக்கு கேட்கணும்? இது எங்களோடு.
உங்க வீடா?
ஐயோ,
என்ன தேவா, பொண்டாட்டிய பேச விட்டு குடும்பத்துல எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஓனர், அப்படிலாம் எதுவும் இல்லை ஓனர். சும்மா இருக்க மாட்டேன் ஓனர். நாங்க இவ்வளவு நாள் யாரும் ஒன்னா இல்ல, அதான் இப்ப எல்லாரும் குடும்பமா ஒண்ணு சேர்ந்து இருக்கலாம்னு இருக்கோம். எங்க டாடி உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாரே, டாடி ஓனர்கிட்ட பேசுறேன்னு சொன்னீங்களே, பேசலையா?
அது மைசன், என்னுடைய ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசலாம்னு சொன்னேன், இவர்கிட்ட நான் பேசுறேன்னு சொல்லலையே.
வாய முடியும், ஏதாவது பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு. ஓனர் சார், பையன் நாங்க குடும்பமா இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டான், அதனால சின்ன புள்ள சொல்ல மறந்துருக்கோம். நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது பண்ணணும்.
கொஞ்சம் யோசிங்க ஓனர்.
என்ன மீனாட்சி, ஏதோ சொத்து எழுதி கேட்ட மாதிரி ரொம்ப யோசிக்கிறாரு.
யோ, வாய மூடிட்டு இருக்க மாட்டியா? நீ பேசுனதை மட்டும் அந்த ஆள் காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிடுவான்.
விழுந்திருக்குமா?
ஓனர்ஜி, ரொம்ப யோசிக்காதீங்க, அப்புறம் மண்டையில முடி கொட்டிடும்.
என்னது?
சும்மா இருக்க மாட்டியாடி? ஓனர், அவ ஏதோ அறியாத பிள்ளை, உங்க நல்லதுக்காக சொல்லிருப்பா. கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க ஓனர்.
சரிப்பா தேவா, எல்லாரும் குடும்பமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க குடும்பத்தை பிரிச்சுப்பா எனக்கு எதுக்கு? ஆனா ஒண்ணு, ஃபேமிலியோட இருக்கணும்னா அப்பார்ட்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் என்னன்னு உனக்கு தெரியும்ல?
தெரியும் ஓனர்.
அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு கப் காஃபி தரல, இதுல பில்டப் வேற.
காஃபி சாப்பிடாம போயிட்டானே.
தேவா, டேய் தேவா, என்னடா ஓனர் சார் ஏதோ ரூல்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு போறாரு, என்னடா அது?
அம்மா. இந்த சாலிகிராமம் தங்கவேலு அபார்ட்மெண்ட்ல குடும்பமா சந்தோஷமா வாழணும்னா சில ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னு நீங்களே பாப்பீங்க.
ஓ
சார் சார் சார், என்ன பண்றீங்க?
வண்டியை பார்க் பண்ண போறேன்.
இங்க ஒரு வீட்டுக்கு ஒரு வண்டி தான் அலோடு. இங்க நிறைய ஃபேமிலி இருக்குல்ல, அவங்களாம் எங்க நிப்பாட்டுவாங்க?
அப்போ இந்த வண்டி எங்க நிறுத்துறது?
வெளியே நிறுத்துங்க.
திருடு போயிடுச்சுன்னா?
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வண்டி எடுங்க சார், வெளியே எடுங்க சார். சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு. மேடம் மேடம்
வாங்க ஓனர் சார்.
அது என்னது?
செருப்பு.
செருப்பு இல்ல, செருப்பு ஸ்டாண்டு. எல்லாரும் செருப்பை கழட்டி அங்கதான் ஒழுங்கா வைப்பாங்க.
ஓ
ஓ, அது இல்ல மேடம், நீங்களும் ஒழுங்கா கழட்டி அங்கதான் வைக்கணும். இப்படி கண்ட இடத்துல தூக்கி போடக்கூடாது, புரியுதா?
சரிங்க ஓனர் சார்.
பட்டிக்காட்டுல இருந்து நம்ப உயிர் வாங்க வந்துடுறாங்க. ச்சே. ஏமா ஏமா ஏமா, என்னம்மா பண்ற?
ஓனர்ஜி, நம்மள பத்தி குளிக்க போச்சா பாதி பாதி நின்றுச்சு, அதான் மோட்டர் போட வந்துச்சு.
இங்க பாருமா, உங்க இஷ்டத்துக்கெல்லாம் மோட்டர் போடக்கூடாது. மோட்டர் நான் தான் போடுவேன், அதுவும் சாயங்காலமா தான் போடுவேன், புரியுதா?
ஓனர்ஜி, நம்மள பத்தி பாதி குழியில நிக்குதே.
நான் வேணா போய் முதுகு தேய்ச்சி விட்டுமா?
ஆ நை நை ஓனர்ஜி, பத்திக்கு நம்ம முதுகு தேய்ச்சி விட்டாதான் பிடிக்கும்.
ஏமா சும்மா இருமா, ஏதோ பேச்சுக்கு சொன்னா. ஒரு நாளைக்கு மோட்டர் 2 வேளை தான் போட முடியும். ஒன்று காலையில, இன்னொன்று சாயங்காலம். காலையில போட்டாச்சு, இதுக்கு மேல போடணும்னா சாயங்காலம் தான் போடுவேன், புரியுதா? மோட்டர் மேல கை வச்சிங்க அப்புறம் நடக்கிறதே வேற, புரிஞ்சுதா?
அரே பகவானே, டவுசர் பாவம் பாதி குழியில நிக்குது. இப்போ ஒன்னு நல்லா புரியுது, குளிக்காம இருக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு.
கறி குழம்பு.
அத்தைஜி சீக்கிரம் கொடுங்க.
இருடி.
அத்தைஜி அச்சமா இருக்குது.
இன்னைக்கு அமாவாசை, எங்க அப்பாக்கு நான் விரதம் இருக்கேன். நான்வெஜ் எல்லாம் செய்யாதீங்க.
ஓனர் சார் செஞ்சிட்டனே.
அப்ப செஞ்சதை சாப்பிடாதீங்க. பக்கத்து வீட்டுல நான்வெஜ் தான் போல. அவங்கள
பைத்தியம். நிக்கிதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது அத்தைஜி?
கல்யாணம் ஆன புதுசுல உன் மாமன் ஒரு விஷயம் பண்ணாரு தெரியுமா?
மீனாட்சி, மீனாட்சி,
ஐயோ, அத சொன்னா உனக்கு வெக்கம்.
மாமா சொல்லுமா, இவளும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஐயோ,
ஆமா அத்தைஜி, சொல்லுங்க அத்தைஜி.
சொல்லுமா.
அதுதாண்டி அத சொல்றேன்னு வச்சுக்க.
ஏய் அத கேள.
சொல்லிட்டுமா சொல்லிட்டுமா.
எதுக்கு இவ்வளவு சத்தமா சிரிக்கிறீங்க?
சத்தமா?
எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சத்தம் போடாம சிரிங்க.
ஏய் மீனாட்சி, நீயே சொல்லு. நீ சொன்னாதான் கேட்பான். ம் ம்
இருங்க இருங்க. டே தேவா, என்னடா இந்த ஓனர் இப்படி டார்ச்சர் பண்றான்?
மா
அவ்வளோ கஷ்டப்பட்டு நாம இங்க இருக்கணுமா?
ம்
வேணாமா, ஊர்ல நமக்கு ஒரு 10 வீடு இருக்குல்ல, அங்க வேணா போயிடலாமா?
ம்.
அரே ட்ரௌசரே, என்னடா சொல்லுது நிம்பல்? ஊர்ல வீடு வச்சுக்கிட்டு எதுக்கு நம்ம வாடகை வீட்ல இருக்கணும்? வா, காலி பண்ணிட்டு சொந்த வீட்டுக்கே போயிடலாம்.
இவ வேற என்ன கதை என்ன படம்னு தெரியாம தயவு செஞ்சு டென்ஷன் பண்ணாம இருடி.
என்னாச்சு ஜி?
மருமகளை சொந்த வீடெல்லாம் இல்ல, அவன் கடுப்புல பேசுறான்.
மாமாஜி ஹோ ஹைசக்கியா.
தேவா, டாடி ஒன்னு சொல்லுவேன், கோச்சிக்க கூடாது.
ம். ஐயோ டாடி, தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க.
டே தேவா, என் புருஷன் ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வராரு, அத நீ தடுக்கிற. இதுக்கு தான் உன்னை எல்லாம் பெத்தமாடா நாங்க.
மா, இங்க நடக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணமே நீங்களும் உங்க புருஷனும் தான். அது தெரியுமா இல்லையா?
அப்படி நாங்க என்னடா பண்ணோம்?
அப்படி நாங்க என்னடா பண்ணோம்?
மா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னம்மா ரெண்டு பேரும் இப்படி நடிக்கிறீங்க?
அரே ட்ரௌசரே, இப்ப எதுக்குடா மாமாஜியும் அத்தைஜியும் இப்படி திட்டுது?
ஆ.
அவங்க அப்படி என்ன நினைச்சது? நம்ம கூட ஒண்ணா இருக்கணும்னு நினைச்சது. அது ஒரு தப்பா?
அப்படி சொல்றிய என் மருமகளை.
ஹா.
ஏய், நீ என்னடி திடீர்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற?
சப்போர்ட்டாலாம் இல்ல ஜி, நம்ம உண்மை பக்கம் தான் நிக்கும்.
ம் ம் ம்.
ஐயோ என் அறிவு மருமக.
சூப்பர்.
ஓ, இவ வேற சப்போர்ட்டா உண்மைன்னுட்டு இருக்கா. இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்ல வர்றீங்க?
தேவா, வீட்டை காலி பண்ணிடலாம்டா.
ஆமாண்டா தேவா, வீட்டை காலி பண்ணிரலாம்டா.
ஆமாஞ்சி, இந்த ஊட்ட காலி பண்ணிடலாம்.
ம். 3 பேரும் ஒரு முடிவுல தான் இருக்கீங்க.
ம்
சரி, ஓனர்கிட்ட போய் பேசிட்டு வரேன். அப்புறமா என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
ஏ.
எப்படி?
யோ, நீ என்ன பண்றீங்க?
என்னது யோவா?
ஆமா, அடுத்த வீட்ல என்ன பேசணும் விட்டு கேக்குறா? உனக்கெல்லாம் என்ன மரியாதை?
ஓ, இப்ப அவ்வளவு தூரம் வந்துருச்சா? இப்ப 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 இப்ப
யோ யோ, நீ எதுவும் சொல்லிடாத, நானே சொல்றேன். நாங்க இந்த வீட்டை காலி பண்றோம். எதுக்கு தெரியுமா உன்ன சொல்ல விடாம நான் சொன்னேன்? நீ சொல்லி நாங்க காலி பண்ணிட்டோம்னு நினைச்சு நீ சந்தோஷப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நாங்களே துஷ்டனை கண்டால் தூரம் விலகுன்ற மாதிரி உன்னை விட்டு விலகி போறோம்.
என்ன தேவா, அப்ப என்ன ரொம்ப கெட்டவன் சொல்றியா?
ஐயோ, நீ கெட்டவன்லாம் இல்ல. அவனுங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், ரோஷம், சூடு எல்லாமே இருக்கும். நீ கேடு கெட்டவன்.
இல்ல மைசன், அவன் மானம் கெட்டவன்.
யோ, நீ வேற, அவன் ஒரு அறிவு கெட்டவன்.
நை நை அத்தஜி, நிமில் உள்ளுக்குள்ள என்னமோ சொல்லுமே.
என்ன சொல்லுவோம்?
அவன் ஒரு துப்பு கெட்டவன்.
கேட்டியா?
என்ன குடும்பமா சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்துறீங்களா?
யோ பூமரே, நீ ஏதான் ஒரு வாட்டி வந்து அசிங்கப்பட்டுட்டே இருக்க?
உங்களை இப்படியே விட்டாகாது, ஃபர்ஸ்ட் காலி பண்ணுங்க.
யோ லூசே, உடனேலாம் காலி பண்ண முடியாது. இந்த வீட்டுக்கு வரும்போது அக்ரிமெண்ட் போட்டோம்ல, காலி பண்ணா 2 மாசம் டைம் வேணும்னு. அதுக்காக 2 மாசம்லாம் ஓ மூஞ்ச பார்த்துட்டு எங்களால இருக்க முடியாது. நாங்களே 10 நாள்ல காலி பண்ணி போயிடுறோம். இப்போ நீ மொத கிளம்பு.
10 நாள்ல காலி பண்றீங்க.
சரியா, கிளம்பு. யோ ஓனர், நீ 4 பேருக்கு நல்லது பண்ணலாம்னு பரவாயில்ல, 4 பேர் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்காத. அப்புறம் கடைசி காலத்துல உனக்கு வேணாம், சொன்னாலும் புரிய போறதில்ல. கிளம்பு.
நீங்க இந்த முருகன் பாலமுருகனே பகச்சுக்கிட்டீங்க. என்ன பண்றேன்னு பாருங்களேன்.
யோ போயா, உனக்கெல்லாம் அவன் சாமி பேர் வச்சான் தரல, பண்றதெல்லாம் அட்டுழியம்.
மைசன், அவன் பாலமுருகன்ல ஊழ முருகன்.
யோ நீ வேற, அவன் ஒரு அழுகுனி முருகன்.
அப்படி சொல்லுங்க அத்தஜி மாமாஜி.
குடும்பமா சேர்ந்து ஒருத்தனை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டீங்க. Nice family. 2 மாசத்துல காலி பண்ண வேண்டிய வீட்டை பேசியே 10 நாள்ல காலி பண்ண வச்சிருக்கீங்க.
ஏதோ எங்களால முடிஞ்சது. தேவா, வீடு 10 நாள்ல காலி பண்ணணும்னு சொன்னாங்க. 5 நாள் முடிஞ்சிருச்சு. நிறைய வேலை இருக்கு, பொருளெல்லாம் எடுத்து வைக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சு பேக் பண்ணணும்டா. என்ன பண்ணணும்னே தெரியல.
மாமாஜி.
என்னதவா, வீடு வாடகைக்கு பார்த்து எதனா கிடைச்சதா?
அத்தஜி,
புரோக்கர்கிட்ட சொல்லியிருக்கேன்ப்பா, நல்ல வீடா எதுவுமே அமைய மாட்டுது.
தேவா, அம்மா வேணா ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்னம்மா?
இவ்வளோ வருஷமா நம்ம வாடகை வீட்டில் தானே இருக்கோம். ஏன் நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கி இருக்க கூடாது? கடனை உடனே வாங்கிடலாம்ப்பா.
நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் இதை யோசிச்சிட்டேம்மா. ஆனா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வர சேலரிலாம் லைஃப் ரன் பண்றதுக்கே சரியா இருக்கு. இப்போ புதுசாக வீடு வாங்கணும்னா அவ்வளோ காசுக்கு எங்கே போகிறது?
தேவா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அம்மாவோட நகை சும்மா தானே இருக்கு, அப்பாவோட ரிட்டையர்ட் பணமும் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பழைய வீடா வாங்கி நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம்டா. நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம்.
எல்லாத்தையுமே நீங்களே பார்த்துக்கிட்டா பையன் நான் எதுக்குமா?
நானும் ஆஃபீஸில் லோன் ட்ரை பண்ணி பார்க்குறேன், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த முடிவை நம்ம 3 பேர் மட்டுமே எடுக்க முடியாது. நிக்கிதாவும் எடுக்கணும். அவள் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. இப்போ நம்ம வீடு வாங்கணும்னா அதுக்கு நிறைய கடன் வரும். அது உனக்கு ஓகேவா?
ஜி, என்ன ஜி நம்மக்கிட்ட இப்படிலாம் போய் கேட்குது? நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் ஒன்றா இருக்க போகிறது நினச்சி நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் ஜி. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் வாங்குறோன்னா கடன் வாங்குறதுலாம் சகஜம் தான் ஜி. வீடு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளே ஏதாவது ஜாபுக்கு ஜாயின் பண்ணி நம்மளுக்கு கடன் அடைக்க ஹெல்ப் பண்ணும் ஜி.
நிக்கிதா,
என்ன அத்தஜி அப்படி பாக்குது? நம்மளும் நம்மளுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே. நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா நம்ம பங்கெடுத்துக்காதா?
<laughs> நிக்கிதா, நீ வேலைக்கெல்லாம் ஒன்றும் போவேனா, நானே பார்த்துக்கிறேன்.
ம். ஜி, நிம்பல் எதுக்குமே யோசிக்காத. தலைவர் என்ன சொல்லிருக்குது? பகவான் நல்லவங்கள சோதிக்கும், ஆனா கைவிடாது. அதே மாதிரி நம்மளையும் கைவிட மாட்டாரு ஜி.
அதான் மருமகளே சொல்லிட்டால மைசன், கூடி சீக்கிரம் புதுசா ஒரு பழைய வீட்டை வாங்கி எல்லாரும் ஜாலியா இருப்போம்.
<laughs>